சிரித்தே வாழ பழகு, துயரங்கள் உன்னை நெருங்க பயப்படும். சிந்தித்து வாழ பழகு, பொய்கள் உன்னை நெருங்க பயப்படும். அனைத்தையும் ஏற்க பழகு, வாழ்க்கை முழுவதும் சிறக்கும். புண்ணியங்கள் அழிவதும் இல்லை, பாவங்கள் கழிவதும் இல்லை. நினைத்ததும் விதைத்ததும் நடந்தே தீரும். படிக்கும் புத்தகங்களே உட்காரும் நாற்காலியை முடிவு செய்கிறது. பார்க்க கண்களை கொடுத்த இறைவன் சிலவற்றை பாராதிருக்க இமைகளையும் கொடுத்திருக்கிறார். இரண்டையும் சரியான சமயத்தில் பயன்படுத்துபவனே புத்திசாலி. பெற்றவர்களுக்கு காசு பணம் செலவு செய்ய யோசிக்காதீர்கள். நாம் எதுவுமே கொண்டு வராமல் பிறந்தபோது நம்மை கொண்டாடியவர்கள் அவர்கள். நல்லவர்களைப் போல் நடிப்பவர்களை இந்த உலகம் விரும்பும். ஆனால் நல்லவர்களாகவே வாழ்பவர்களை கடவுள் மட்டும் விரும்புவார். கிழிந்த புத்தகம் என்று தூக்கி எறிந்து விடாதீர்கள். அதில் கூட நீங்கள் உயர்ந்து வாழ ஒரு சில வரிகள் இருக்கும். ஒரு முறையேனும் படித்து பாருங்கள். பரம்பரை சொத்து இல்லாமல், பணக்கார அப்பா அம்மா இல்லாமல், வீழ்ந்தால் உதவ சொந்தங்கள் இல்லாமல் தனியாக முன்னேறி வந்திருந்தால் தட்டி கொடுத்து கொள்ளுங்கள் உங்களை. நீங்கள் ஆயிரத்தில் ஒருவன். வெளித்தோற்றத்தை வைத்து யாரையும் மதிப்பீடு செய்யாதீர்கள். வாயை திறக்கும் வரை கிட்டத்தட்ட காகமும் குயிலும் ஒரே மாதிரிதான் இருக்கும். தன்னுடைய தவறை தாமாகவே ஒருவன் ஒப்புக்கொண்டால் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் அவனை விட உண்மையானவன் இருக்க முடியாது. மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையை இங்கு யாரும் வாழவில்லை. இருக்கும் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றியே வாழ்கிறார்கள். மனநிறைவோடு கூடிய மகிழ்ச்சியும் தன்னடக்கமும் எல்லா நோய்களையும் குணப்படுத்தும். நன்றி, வணக்கம்.